வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இல்லம் தேடி கல்வி டூ பாயிண்ட் ஓ ஜூலை ஒன்றாம் தேதியிலிருந்து செயல்பாட்டுக்கு வரும்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இன்ன வரைக்கும் எந்தெந்த மையங்களில் செயல்பட போகுது, எந்தெந்த மாவட்டங்களில் செயல்பட போகுது அப்படிங்கிற அறிவிப்பு இன்னும் வரல. இது வரைக்கும் ரெண்டு லட்சம் மையங்கள் செயல்பட்டுட்டு இருந்தது இல்லம் தேடி கல்வியில். அதை வந்துட்டு ஐம்பதாயிரம் மையங்களாக வந்து குறைச்சிருக்காங்க. எந்தெந்த இடங்களில் இல்லம் தேடி கல்வி மையங்கள் செயல்படும் அப்படிங்கிற அஞ்சு வகையான லிஸ்ட்டு வந்து கொடுத்துருந்தாங்க. அதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நாற்பத்தி நாலு ஒன்றியங்களில் வந்து தொடங்கப்படும் சொல்லியிருந்தாங்க. அதாவது கற்றலில் பின்தங்கி இருக்கக்கூடிய நாற்பத்தி நாலு ஒன்றியங்களில் செயல்படும் சொல்லியிருந்தாங்க. இப்போ அந்த நாற்பத்தி நாலு ஒன்றியங்களோட பெயர் பட்டியல் வந்து கிடச்சிருக்கு. இந்த ஒன்றியங்களை சேர்ந்த தன்னார்வலர் யாராவது இருந்தீங்க அப்படின்னா எந்த ஒன்றியம் எந்த மாவட்டம் அப்படிங்கிற பேரை மட்டும் கமெண்ட்டில் மறக்காமல் மென்ஷன் பண்ணுங்கள். பார்க்குறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம எந்தெந்த ஒன்றியங்களில் இல்லம் தேடி கல்வி மையங்கள் செயல்பட போகுது அப்படிங்கிறத பார்த்துடலாம். அரியலூர், பண்ருட்டி, நல்லூர், மங்களூர், கரிமங்கலம், பாலக்கோடு, பென்னாகரம், அம்மாப்பேட்டை, அந்தியூர், நம்பியூர், சத்தியமங்கலம், தாளவாடி, திருக்கோவிலூர், தியாகதுருகம், உளுந்தூர்பேட்டை, திருநாவலூர், கள்ளக்குறிச்சி, ரிஷிவந்தியம், கல்வராயன்மலை, கடவூர், சூளகிரி, வேப்பனஹள்ளி, கேளமங்கலம், தளி, மலையசமுத்திரம், கொல்லிமலை, வேப்பூர், பனமரத்துப்பட்டி, பெத்தநாயக்கன்பாளையம், சங்ககிரி, தாரமங்கலம், வீரபாண்டி, ஏற்காடு, எடப்பாடி, கடையம்பட்டி. இந்த நாற்பத்தி நாலு ஒன்றியங்களும் கற்றலில் பின்தங்கியுள்ள இருக்க ஒன்றியமாக முடிவு பண்ணி இந்த இடங்களில் வந்துட்டு இல்லம் தேடி கல்வி டூ பாயிண்ட் ஓ செயல்பட போகுது. யாருக்காவது இந்த ஒன்றியங்களோட மாவட்ட பேர் தெரிஞ்சுன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே போல் பதினாலு மாவட்டங்களோட பேர் பட்டியல் கிடச்சோன்னே நான் அப்டேட் பண்ணிடுறேன். இன்னும் எந்தெந்த தன்னார்வலர்கள் இந்த டூ பாயிண்ட் ஒய்க்கு செலக்ட் ஆயிருக்காங்க அப்படிங்கிற பெயர் பட்டியல் இன்னும் கிடைக்காம இருக்குது. கிடைச்சோடனே அப்டேட் பண்ணிடுறேன். இதில் சப்போஸ் ஏதாவது ஒன்றியங்கள் விடுபட்டிருக்கு அப்படின்னா அதையும் நான் கூடிய சீக்கிரமே அப்டேட் பண்ணிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த கட்ட அப்டேட்டுக்கு வாட்ச் பண்ணிகிட்டே இருங்க. Thank you.